நான்காவது செய்தியாக மதுரை மாவட்டம் திருமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்தில் சவுடார்பட்டிங்கக்கூடிய கிராமத்தில் மீனாட்சி அம்மன் கோவில் ஒன்று இருக்கிறது. அந்த கோவிலை பற்றின ஒரு செய்தி வந்து பேப்பர் நாளிதழில் வந்திருக்கு. 20 வருடத்திற்கு முன்னரே அங்கே இருக்கக்கூடிய மூலவர் சிலை காணாம போயிடுச்சு. ஆனால் டெய்லி அங்கே பூஜை புனஸ்காரம் எல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. என்னென்னு பார்க்கும்போது அங்கே அந்த மூலவரோட புகைப்படத்தை மட்டுமே வச்சு அங்கே இந்த பூஜை வந்து டெய்லி நடத்திட்டு இருக்காங்க. கோவில்கள் வந்து சிதலமடைஞ்சிருக்கு, கதவுகள் இல்லை, விநாயகர் சிலை, மற்ற பைரவர் சிலை, எல்லா சிலைகளுமே சேதமடைஞ்சிருக்கதா தான் அந்த பேப்பர் நாளிதழ்களில் வந்திருக்கு. HRNC கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய இந்த கோவில், அங்கே மூலவர் படம், மூலவர் சிலை இல்லாமல் படத்தை மட்டுமே வச்சு பூஜை நடந்துட்டு இருக்கு. செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அந்த கோவில் வந்து ஒரு கருங்கல் கோவில். நீங்கள் அதோட ஸ்ட்ரக்சரை பார்த்தீங்கன்னா கருங்கல் கோவில். அந்த கருங்கல்லெல்லாம் எடுத்து இவங்க விற்காமல் இருக்காங்களே, இன்னும் அந்த கதவுகள்லாம் விற்காமல் இருக்காங்களே, மீதி அங்கே இருக்கக்கூடிய சுவாமி விக்கிரகங்களெல்லாம் இன்னும் இவங்க விற்காமல் இருக்காங்களே அப்படின்னா நம்ம இந்து அறநிலைத்துறைக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கலாம். உலகத்திலேயே ஒரு கேடுகட்ட துறை என்னென்னா, நான் அதனால தான் நம்ம இங்கே நம்ம அரசு கையில் ஆலயம்னு நிகழ்ச்சி தொடர்ந்து தொடராக வந்தபோது கூட அதை அறநிலைத்துறைன்னு சொல்லாமல் கோவில் கொள்ளைத்துறைன்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். கொள்ளையடிக்கிறதையே தொழிலாக கொண்டவங்க 20 வருஷமாயும் அந்த விக்கிரகம் எங்கே போச்சுன்னு சொல்லி இவங்களால் மீட்கிறதுக்கு துப்பற்ற வக்கற்ற ஒரு திராணியற்ற இந்து அறநிலைத்துறை, இல்லை வேற ஒரு விக்கிரகத்தையாவது கொண்டு வந்து வைக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு ஆர்வமே இல்லாமல் செயல்படக்கூடிய எருமை மாடு போன்று தடித்தோல் கொண்ட இந்த அறநிலையத்துறை, இந்த அறநிலையத்துறை ஒழிக்கப்பட வேண்டும். பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து அறநிலையத்துறை ஒழிப்பது என்று இளம்சிங்கம் அண்ணாமலை சொல்லியிருக்கார். அது நடைபெற்றால் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். இதற்கு விதை போட்டது என் குருநாதர் வீரத்துறவி ராமகோபாலன். அவர் தான் அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறுன்னு ஒரு கோஷத்தை முன் வச்சிருந்தார். நீங்கள் இந்த கோவில் பிரச்சனையை மட்டும், இது வந்து ஒரு 1000 கோவிலுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை. இந்த மதுரையில் கள்ளழகர் கோவில் பக்கத்தில் இன்னொரு கோவிலுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஃபோட்டோ இதெல்லாம். அருமை சகோதரர் தஞ்சாவூர் TR Ramesh அவர்கள் போய் அந்த கோவிலை போய் பார்வையிட போயிருக்கார். அந்த கோவிலில் நடைபெறக்கூடிய அங்கே வந்து புனரமைப்பு பணிகள்லாம் பார்க்க போகும்போது பார்த்தா புல்டோசரை வச்சு இடிக்கிறான், அந்த காம்பவுண்ட் வால்லாம் இடிக்கிறான்.
புனரமைப்பு பணி.
1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோவில் நினைக்கிறேன், அது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து அவனுக்கு நிறுத்தாத காரணத்தினால இம்மிடியட்டாக மதுரை பெஞ்சு ஹைகோர்ட்டுக்கு போய் அங்கே அப்பீல் அவங்கள்ட்ட அதை ஒரு வேண்டுகோளாக வச்சு he made as a prayer before the law judges. அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த இவர் எடுத்துகிட்டு போன ஃபோட்டோவெல்லாம் காமிச்ச உடனே உடனடியாக வீடியோ எடுத்து அனுப்பு அப்படின்னு சொல்லி அது பாதுகாக்கிற வேலையில், அதுவும் கோர்ட்டு குட்டு வச்சதுக்கப்புறம் தான் இந்த அறமற்ற துறை, கோவில் கொள்ளைத்துறை செயல்பட்டுருக்கு. எங்கேயாவது அந்த கோவில் கொஞ்சம் வருமானம் அதிகமாக வந்துருச்சுன்னா ஒடியாந்து அந்த பணத்தை சூறையாடுற இந்த அறநிலையத்துறை. இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு கோவில் கிராம ஜனங்கள் போய் வழிபடக்கூடிய அந்த கோவிலில் சாமி சிலையை கூட பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு வக்கற்று இவங்க செயல்படுறதோட நோக்கம், இந்த திராவிட கட்சிகள் மதமாற்றத்தை ஊக்குவித்து தமிழர்களை, இந்து தமிழர்களை, தமிழ் பண்பாட்டை, தமிழ் மொழியை தெய்வமாக வழிபடக்கூடியவர்களை, பூஜிக்கக்கூடியவர்களை, விக்கிரக ஆராதனை செய்யக்கூடியவர்களை மதமாற்றுவதற்கு தூண்டுகின்றதோ என்கின்ற ஐயப்பாடு எனக்கு இருக்கு. அதனால இந்த இந்து அறநிலையத்துறை ஒழிக்கப்பட வேண்டும், வன்மையாக கண்டிக்கத்தக்கது.